Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். காங்கிரஸில் இருந்து பாஜகவில் இணைந்த vijayadharani அவர்களுக்கு ஆறு மாதம் காலம் ஆகியும் ஒரு பதவியும் வழங்கவில்லை என்று vijayadharani அவர்களே சொல்லியிருக்காங்க. இதை பத்தி மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
எல்லாம் ஒரு பதவி மோகம்தான். அவங்களும் இங்கே வந்து காங்கிரஸில் பதவியில் இருந்தவங்க தான். அவங்க பதவியில் இருந்துட்டு அங்கே போனாங்கன்னா ஏதோ ஒரு மோகம் அவங்கள இழுக்குது, இல்லைன்னா போர்ட்ஸ் பண்ணி எடுத்து இருக்கிறாங்க அவங்கள. ஏற்கனவே போன குஷ்பு என்ன ஆனாங்கன்னே தெரியல, பதவியில் தான் இருக்கிறாங்க. அதே போல் இப்போ போனது இப்போ பதவியை விட்டுட்டு ரிசைன் பண்ணிட்டு இங்கே வந்து ஆசைக்கு நின்ற இவங்களும் சும்மா தான் கிடக்குறாங்க. Tamilisai தமிழ் சவுந்தரராஜனும் சும்மா தான் இருக்கிறாங்க. சும்மா இது ஒரு நாடகம் போல் பண்ணுறாங்களே ஒழிய மக்களை வந்து அங்கேருந்து உள்ளே இழுத்துடணும், முதல்ல அங்கே வந்து குழப்பத்தை உண்டு பண்ணணும், அதுதான் அவங்களுடைய மோட்டிவு.
ஸ்ட்ரைட்டாக போய் இந்த மாதிரி எங்களுக்கு ஒரு பதவி கொடுங்க, நாங்கள் இந்த மாதிரி கட்சி விட்டு கட்சி வந்துக்கிறோம், ஒரு எம்எல்ஏ இருந்து எம்எல்ஏ பதவி இழந்து வந்திருக்கோம், வந்து எங்களுக்கு ஒரு பதவி கொடுங்க, நரேந்திர மோடி கேட்கணும், இல்லை amithshah சார் தான் கேட்கணும், அவங்க தான் பார்த்து கொடுக்கணும். இனிமேல் ஒரு கட்சி விட்டு கட்சி போகிறதுல அவங்க விருப்பப்படி போடுறாங்க, பதவி ஆசையில் போகிறாங்க, பண ஆசையில் போகிறாங்க, எல்லாம் போகிறாங்க. அங்கே மேலிடம் கொடுக்கணும் இல்லை, அவங்களே ஒரு தொங்கு ஆட்சி மாதிரி தான் போயிட்டுருக்கு. அப்புறம் எங்கேருந்து அவங்களுக்கு கொடுக்குறதுக்கு இருக்கிறதுக்கு சந்திரபாபு நாயுடு, நிதிஷ்குமார் கொடுத்துட்டு இப்போ நடக்கக்கூடாதெல்லாம் திருப்பி மாறி மாறி இவங்களே பண்ணிட்டு வராங்க. எங்கேருந்து அப்போ பதவி கேட்டான்னு கொடுப்பாங்க? அதெல்லாம் சீக்கிரம் கிடைக்காது. ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் கஷ்டப்பட்டால் தான் அவங்க கொடுப்பாங்க மேலிடம். என்ன சொல்கிறது?
இது வந்து பாஜகவோட மேலிடம் தான் வந்து இதை வந்து அதை அவங்களுக்கு என்ன பதவி கொடுக்கலாம்னு சொல்லி அவங்க கன்சல்ட் பண்ணி வந்தவங்களுக்கு உரிய பதவியை கொடுக்கணும். அதுதான் வந்து மாண்பு, அரசியல் மாண்பு. அதாவது ஒரு இடத்துல வந்து அரசியல் சரியில்லை அப்படின்றதுனால அவங்க வந்து அந்த இந்திரா congress பார்ட்டிலேருந்து bjp பார்ட்டிக்கு வந்தாங்க. பிஜேபியோட அதாவது அதாவது தலைவர் அவனோட கீ இருக்க கீழே இருக்கிறவங்கெல்லாம் யோசனை பண்ணி அவங்களுக்கு ஒரு பதவி வழங்கணும். இதுதான் வந்து அரசியல் மாண்பு. சரிங்களா?
அது இல்லைம்மா, அமௌண்ட்டு கொடுத்துக்கிட்டாங்க, பதவி மட்டும் கொடுக்கல, அமௌண்ட்டு கொடுத்துட்டாங்க. இல்லைன்னா போக முடியுமாங்க? அமௌண்ட்டு வாங்கிக்கினாங்க. சும்மா கட்ட நடிக்கிறாங்க. ஆனால் கொடுத்துருவாங்க. எங்கன்னா பீகார்லேயோ கேரளாலேயோ எங்கன்னா ஒரு பதவி கொடுத்துருவாங்க.
பதவிக்காக போனாங்க, கிடைக்கலன்னொன்னே சொல்கிறாங்க. நான் ஏன் மாறுறேன்? பதவிக்காக மாறுறேன். எனக்கு ஏதாவது வருமானம் வரணும், அதுக்காக மாறுறேன்.
vijayadharaniக்கு பேசாமல் mla இருந்திருக்கல congress இல்லையா? ஆனால் மூணு வாட்டி இருந்திருக்காப்புல, நாலாம் வாட்டி ஜெயிச்சிருப்பாப்புல. அது பதவி கிடைச்சின்னு போனாப்புல, கடைசியில் அங்கே ஏப்பா விட்டாங்க. ஆனால் மறுபடியும் annamalai annamalai நீக்கிறதாக பேச்சு பேசிக்கிட்டாங்க. annamalai பிறகு கிடைக்கும், vijayadharani கிடைக்கும் mla. ஆனால் mla பதவி போயிடுச்சு. ஆனால் சுயத்தை பேட்டியில் கொடுத்தாங்க, பேட்டி கொடுத்தாப்புல எம்எல்ஏவாக இருந்தேன் பதவி போச்சு, சும்மா இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி சும்மா இருக்கிற சங்கு ஊதி கெடுத்த ஆண்டி நடக்கல. vijayadharani எம்எல்ஏ இருந்து இப்போ தூக்கி போட்டு ஏன் அப்படி கெஞ்சி கெஞ்சுன்னு ஒருத்தர் போய் கெஞ்ச வேண்டிய அவசியம் இல்லை, இருந்துட்டு போயிருக்கலாம். அதை கேட்டுட்டு நான் பதவி ராஜினாமா பண்ண போகிறேன், எனக்கு பதவி கொடுப்பீங்களா அப்படின்னு போயிருந்தால் பரவாயில்ல. அதுவும் இல்லை, போய் உண்மை வேற ஆளாக இருக்கிறாப்புல. இப்போ ஒரு லட்ச ரூபா சம்பளம், ஒரு லட்ச ரூபா சம்பளம் எத்தனை இப்போ ரெண்டு மாதம் ஆச்சு, மூணு மாதம் ஆச்சு, மூணு லட்சம் மூணு லட்ச ரூபா போச்சா.
அதே போல் அங்கே கொடுப்பாங்க, வெயிட் பண்ணணும். வெயிட் பண்ண ஆனால் இது நிச்சயமாக வெயிட் பண்ணால் கிடைக்கும். ஆனால் இன்னும் இப்போதைக்கு கொடுக்க மாட்டாங்கம்மா. இப்போதைக்கு பிஜேபியில் வந்து பெண்களுக்கு பதவி கொடுக்க மாட்டாங்க. பதவி கொடுக்கணும் சரி போனாங்களோ அவங்களுக்கு தான் அசிங்கமாக போயிடும், அவங்களுக்கு தான் மரியாதை கெட்டு போயிடும்.
பாவம் வந்து ஏதோ நரிக்கதை மாதிரி தெரியுது. இந்த vijayadharani கெட்டிக்கார ஒரு mla, அவங்க இந்த இந்த கட்சியில் வந்து ஏமாறுவான்னு நாங்கள்லாம் எதிர்பார்க்கவே இல்லை. ஒரு நல்ல கெட்டிக்கார ஒரு mla அந்தம்மா யாரோ ஆசை வார்த்தை கொடுக்க கொடுத்து கூப்பிட்ருக்கான்னு சொல்லி பதவி தரோம், அவங்களுக்கு போஸ்டிங் தரோம், பெரிய ஆளுங்கட்சி பாரதிய ஜனதா அப்படி இப்படின்னு சொல்லி அந்த மாதிரி மைண்டை வாஷ் பண்ணி கூப்பிட்டு போயிட்டாங்க. கடைசியில் அவங்கள டம்மியாக உட்கார வச்சுருக்காங்க. அது கெட்டிக்கார உள்ளதான் அந்த பிள்ளை. ஆனால் mla இருக்கும்போது நல்லா த அந்த தொகுதி மக்கள் நல்ல பேரோடு செஞ்சுக்கிட்டாங்க. அவரை எப்படியும் அந்த பாரதிய ஜனதாக்காரரை கூட்டு போயிட்டாங்க. கூட்டு போய் அந்த மாதிரி சரியான ரெஸ்பான்சிபிலிட்டி இல்லை, அவங்கள கெட்டிக்காரத்தனத்தை நல்லா பயன்படுத்துறதில்லை, சும்மா டம்மியாக வச்சுருக்காங்க. இதை முன்னே நாங்கள்லாம் எதிர்பார்த்தது தான். நல்ல கட்சி congress கட்சியை விட்டு போகுது. பாரதிய ஜனதா கட்சிக்காரங்க பெண்களுக்கு ஒரு பாதுகாப்பாக இல்லாத கட்சி அந்த பாரதிய ஜனதா கட்சி, அதில் போய் சேர்ந்துருக்காங்க. அதோடைய பலன் அனுபவிப்பான்னு சொல்கிறோம். இப்போ பாருங்கள், அவங்க வருத்தத்தை தெரிவிக்கிறாங்க பார்த்தீங்களா. ஒரு நல்லவளை ஒரு கெட்டிக்கார அந்த வாய்ப்பு கொடுக்க மாட்டாங்க. சும்மா அந்த அவங்களுக்கு ஆமா சாமி போடுற டம்மி ஆளுகளுக்கு தான் வாய்ப்பு கொடுப்பாங்க. கெட்டிக்காரெல்லாம் ஒதுக்கி வச்சுருவாங்க பாரதிய ஜனதா பொறுத்த வரைக்கும். நல்ல கட்சியை விட்டு போச்சு அந்தம்மா. மறுபடியும் வந்தால் கூட congress இல் அவங்களுக்கு நல்ல போஸ்டிங் கொடுத்து வர வைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் நிறையா இருக்குது. அவங்க அதை முயற்சி பண்ணணும்.
அவங்க எடுத்த முடிவு சரியா இல்லைன்னு அவங்கள தான் கேட்கணும். ஏன்னா திடீர்னு மாறி போயிருக்காங்க. ஒரு mla பதவியை இழந்துட்டு போயிருக்கிறாங்க. இதுக்கு பாஜக முயலிடம் வந்து அவங்களுக்கு ஒரு பதவி கொடுத்து பார்க்கணும். இன்னும் கொடுக்கல, காலதாமதமாகுது. என்ன பண்ண போகிறாங்கன்ற அவங்க தான் முடிவு பண்ணணும்.
பதவின்றது மக்களுக்கு சேவை செய்யறதுக்கு தான் நீங்கள் போகிறீங்க. அப்பயே நீங்கள் பதவி ஆசைப்பட்டு போகிறீங்க. நீங்கள் மக்களுக்கு சேவை செய்யணும் தானே நீங்கள் ஒரு இடத்துக்கு போகிறீங்க. நான் சேவை செய்ய போகிற சேவை உங்கள்கிட்ட பண ஆசையாக பதவி ஆசையா உங்களுக்கு? அந்த மோட்டிவ் உங்களுக்கு இல்லையே. மக்களுக்கு சேவை செய்யணும் ஒரு எண்ணமே உங்களுக்கு இல்லையே. பதவி ஆசையில் தானே நீங்கள் போகிறீங்க. ஸோ அப்படி கிடைக்கலன்னா நீங்கள் எங்கே வேணாலும் போவீங்க. அங்கே ஒண்டி எங்கே நிரந்தரமாக இருப்பீங்கன்னு எப்படி நீங்கள் இருப்பீங்கன்னு நாங்கள் நம்புவோம். அது ஒரு தவறான முடிவு தான். பதவியில் ஒரு மூணு வருஷம் இருக்கிறாங்க. congress மக்களை எலெக்ட் பண்ணி அஞ்சு வருஷம் இருக்கணும்னு ஓட்டு போடுறாங்க. அதுக்காக சண்டை போடணும் ஒழிய அதை விட்டுட்டு ஏதோ பண ஆசை. இன்றைக்கி கர்நாடகாவில் ஒரு மந்திரி சிஎம் சொல்லின்னுக்கிறாரு, ஒரு நூறு கோடி ரூபாய்க்கு பேரம் பேசுறதா சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஸோ ஏதோ உங்களுக்கு ஒரு மோட்டிவ் இருக்குது, ஏதோ உங்களுக்கு ஒரு பண ஆசையை உண்டுபடுத்தி இருக்கிறாங்க அவங்க. அதனால தான் நீங்கள் அங்கே வந்து வெளியே வந்திருக்கிறீங்க. அதே தவறு தான்.
ஏன்னா இருக்கிறவங்கெல்லாம் மறிப்பான், ஏண்டா எப்போ வந்தவங்களுக்கு நீ பதவி கொடுக்குற, நாங்கள் ஓல்டு மேன், இது நியூ மேனுக்கு கொடுக்குறது தப்பு இல்லையான்னு வாங்க.
கட்சிக்குள்ளே மோட்டிவ் இருக்குங்க. கட்சி bjp கட்சியில் வந்து அது பெரிய கட்சி இல்லை, அந்த கட்சிக்குள்ளே மோட்டிவ் சீனியர்ஸ் ஜூனியர்னு எல்லாம் இருக்காங்க. அதன் இதில் அது ஒன்று அவங்களோட பதவிக்கு வந்து தடை பெறலாம். அதாவது இப்போ tamilisai sowdharajan இருக்காங்க, annamalai இருக்கிறாரு, இவங்கெல்லாம் இவங்க இவங்கெல்லாம் இவங்க இவங்களுக்கு சார்ந்தவங்க எல்லாருமே வந்து இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும். இவங்க வந்திருக்கிறாங்கன்னு சொல்லி பிஜேபியில் வந்து ஒரு அங்கீகாரத்தை இவங்களுக்கு கொடுத்தா தான் பதவி கொடுப்பாங்க. சும்மா பேருக்குன்றதுக்கு தான் சேர்த்து வச்சிருக்கிறாங்க.
புரியுதுங்களா? அவங்களும் வாலண்டியாக வந்து ஓப்பனாக வந்து மீடியாவில் பேசும் பொழுது vijayadharani அவர்கள் வந்து கேட்ட கேள்விகள் அதுக்கு எல்லாமே மீடியா முன்னாடி வைக்கிறாங்க. வைக்கிறத வந்து அதை பாஜக மேலிடம் தான் முடிவெடுக்கணும். இது வந்து பாஜக வந்து தான் மெயின் காரணம். என்னன்னா இவங்களுக்கு பதவி தள்ளி போகிறதுக்கு காரணமே இதில் உள்ள அவங்கள அரசியல் குறுக்கீடுகள். அதாவது congress இல் இந்த மாதிரி இருந்திருக்கிறாங்க, இவங்களுக்கு பிஜேபியில் கொடுத்தா அப்படின்னு சொல்லி அந்த சீனியர்ஸ், அதாவது என்ன சொல்கிறது, அவங்களுக்குள்ள ஈகோ, அந்த ஒரு இதனால தான் உங்களுக்கு பதவி வழங்கப்படலை.
வழங்கினா கூட அவ்வளோ வேல்யூ கிடையாது. தமிழ்நாட்டை பொறுத்தவரைக்கும் பாரதிய ஜனதாவுக்கு வேல்யூ கிடையாது. மற்ற அது இப்போ அகில இந்திய போஸ்டிங் கொடுத்தா கூட அந்த மாதிரி அந்த தகுந்த மாதிரியாக கொடுக்க மாட்டாங்க. அகில இந்திய போஸ்டியே கொடுக்கலாம், நல்லா கெட்டிக்கார ஒரு வழக்கறிஞர் அந்தமா, ஆனால் கொடுக்க மாட்டாங்க. கெட்டிக்கார ஆளுக்கெல்லாம் பாரதிய ஜனதாவில் வேலை இல்லை. சும்மா டம்மி பீஸுகளுக்கு தான் கொடுப்பானுங்க. சும்மா அந்த மாதி ஜா ஜாதியை பற்றி வெறுப்புணர்வு கொண்டு பண்ணணும், கட்சியை பற்றி வேற ஒரு கட்சியை தரக்குறைவாக பேசணும், இந்த மாதிரி ஆளுகள் தான் கட்சியை வச்சுருப்பாங்க. நல்ல டேலண்ட் ஆளுகள்லாம் ஒதுக்கிடுவாங்க, அவங்களுக்கெல்லாம் வாய்ப்பே கொடுக்க மாட்டாங்க. அதனால் vijayadharaniக்கு என்னுடைய அன்பான வேண்டுகோள், மறுபடியும் congress வந்து அவங்களுக்கு நல்ல மரியாதை கிடைக்கணும்னு காங்கிரஸ்காரர் நிறைய விரும்புகிறாங்க. அதை அந்த ம மறுபரிசீலனை செய்யணும்.
கொடுப்பாங்க கண்டிப்பாக, கொஞ்சம் நாள் ஆகும். இன்னும் annamalai நீக்கிறதாக பேச்சு அடிபடுது. annamalai பதவியை எடு பிடுங்குவாங்க. ஆனாலும் இப்போ ஒரு annamalaiக்கு இப்போ டெல்லியில் ஒரு அழைப்பு வருது. போனால் amithshah கூப்பிட்டு இப்போ இப்போ தூக்கிட்டு போட்டாலும் போடுவாங்க. ஆனால் vijayadharaniக்கு பதவிக்கு நல்லா நல்லா போஸ்ட்டு, தலைவர் பதவி கொடுத்தா நல்லா போஸ்ட்டு நல்லா செய்வாங்க. போன பிறகு தான் annamalai போன பிறகு தான் தமிழ்நாட்டுக்கு பிஜேபிக்கு ஒரு வழி பிறக்கும். ஆனால் வழி பிறக்காது.
பட் யாராக இருந்தாலும் பதவி ஆசையோட மக்களுக்கு சேவை செய்யணும்னு நீங்கள் வரீங்க, அந்த சேவை செஞ்சுங்க செய்யுங்க. பதவி வந்து உங்களுக்கு தேடி வரும்போது தான் அதனுடைய பவர் உங்களுக்கு என்னன்னு தெரியும். பதவி தேடி நீங்கள் போகும்போது அதனுடைய பவருடைய பவர் வந்து உங்களுக்கு வந்து மக்களுக்கு சேவை செய்கிற ஒரு நோக்கத்திலோடு நீங்கள் இல்லை. அது எப்படி நம்ம அது அது அவங்களுக்கு, ஏன்னா ஏற்கனவே குஷ்பு நிறைய அடிபட்டு இருக்கிறாங்க, ஏற்கனவே நிறைய தலைவர்கள் அங்கே போய் மாட்டிக்கின்னு ரெண்டா வந்தோன்னு அந்த அளவுக்கு இருக்குது. அது ஒரு கேள்விக்குறியாகவே இருக்குது. பாஜக எஸ்வி சேகரியா வெளியே வந்தார், அங்கே என்னென்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு வெளியே ஏகப்பட்ட பிரபலங்கள் வந்து ஏகப்பட்ட பெரிய பெரிய சீனியர்ஸ் எல்லாம் வெளியே வந்துட்டு அவஸ்தைப்பட்டு இருக்கிறாங்க. உள்ளுக்குள்ளே என்ன நடக்குதுன்னே தெரியல சொல்லிட்டு. ஸோ அப்படி இருக்கும்போது மக்கள்கிட்ட வந்து bjp மேலே ஒரு ஒரு தனிப்பட்ட முறையில் தமிழ்நாட்டில் பொறுத்த வரைக்கும் ஒரு பெருசாக ஒன்று ஒரு விழிப்புணர்வு இல்லை. ஸோ அப்படி இருக்கும்போது இன்னும் கொஞ்சம் அது அப்படி தான் இருக்கும். அது பதவி மோகம் அதெல்லாம் இருக்கக்கூடாது. சேவைக்குன்னு வந்து சேவை செய்யும், பதவி வந்து இன்னும் தேடின்னு வரணும், அதுதான் நோக்கம்.
அவங்க எடுத்த முடிவு வந்து அதாவது அவங்களுக்கு தான் தெரியும். அதாவது எப்படின்னா அவங்களுக்கு congress ஐ விட்டு பிஜேபிக்கு போகிறதுக்கு வந்து அவங்க congress இல் வந்து அவங்களுக்கு அந்த இது கிடைக்கல. ஏதாவது என்னன்னா அவங்களுக்கு வந்து சப்போர்ட்டு கிடைக்கல. தொகுதியில் மட்டும்தாங்க இது பண்ண முடியும். அதாவது அந்த தொகுதியில் தொகுதி அதை சட்டமன்ற உறுப்பினர்னா அந்த தொகுதியில் நம்ம அந்த தொகுதிக்கு உட்பட்ட இதுக்கு என் தொகுதிக்கு இந்த மாதிரி பண்ணுன்னு சொல்லி இப்போ வந்து கூட்டணி கட்சி திமுக அணுகலாம், எல்லாம் பண்ணலாம், அதெல்லாம் பண்ணி கொடுக்கலாம். ஆனால் இவங்களுக்கு பிஜேபியில் வந்து கொடுக்கணும்னா bjp மேலிடம் தான் இது முடிவெடுக்கணும்.
எல்லாம் அமௌண்ட்டு தாயே, ஓ the money ஸ்கீட் ஹேர்.
தங்கம்லாம் எல்லாம் கொடுப்பாங்க, காசெல்லாம் இல்லை, தங்க கட்டி, டைமண்ட், அது சில்வர்.
நல்ல வேலை பார்த்தா அவர் சிரிக்கத்தான் செய்வார், கோமாளியை நினைப்பாங்க. கிண்டல் பண்ணுறத கேலி பண்ணுறத பார்த்து இவரை மாதிரி அறிவாளி இல்லை எங்கள் கட்சியில் அப்படின்னு அவங்க பெரிய பெருமை பேசுவாங்க. அதான் நல்லவர்களுக்கு பாரதிய ஜனதாவில் மரியாதை கிடைக்காது. அது கண்டுபிடியாக கால் அந்த மாதிரி பார்த்துருக்கோம் பாருங்கள். தவறான முடிவு. தமிழ்நாட்டில் முதல்ல சொல்லிட்டாங்க, அந்த மாதிரி போயிடுச்சு. ஆனால் அந்த காங்கிரஸுக்கு தான் ஓட்டு போட்டதால vijayadharaniக்கு ஓட்டு போடல. கொஞ்சம் இருந்தாக்க அந்த மாதிரி நல்ல போஸ்டிங் கிடச்சிருக்கோம், நல்ல விதமாக பயன்படுத்திக்கலாம். இப்போவும் கெட்டு போகல. மறுபடியும் congress வந்தால் அந்த மாதிரி நல்ல வாய்ப்புகள் கண்டிப்பாக congress கொடுக்கும்.
ஆமாம், சிரிப்பு தான் செய்வார் அவர் சிரிக்க. ஆனால் தப்பு வந்து vijayadharaniக்கு தான் தப்பு. பதிவு ராஜினாமா பண்ணி போனதுனால பெரிய தப்பு. போகாமல் இருந்தாக்க அவ்வளோத்துக்கு ஆயிருக்காது. அதனால் அவரை சிரிக்க தான் செய்வார். ஏன்னா இப்போ annamalai சொல்கிறாரு, ஏடிஎம்கே பற்றி குறை சொல்கிறாரு. ஏடிஎம்கே வச்சு நாலு mla இருந்தாங்க. annamalai தைரியமாக இருந்தால் நாலு mla ராஜினாமா பண்ணுங்கடா அப்படி சொல்ல சொல்கிறது தைரியம் இருக்குது அவருக்கு. annamalaiக்கு ராஜினாமா பண்ணி தனியாக நிற்கிறோமா? தனியாக நின்றா திமுக அதை ஜெயிப்பாங்க, அது கேரண்டி உண்மையாகி போச்சு. அப்போ திமுக ஜெயிக்க annamalai annamalai உடனடியாக இருப்பாரா? அது நாலு பேர் ராஜினாமா பண்ணட்டுமே, அவங்க நாலு பேர் பாட்டாளி மக்கள் கட்சியில் நாலு பேர் ஏடிஎம்கே ஜெயிச்சா அவங்க நாலு பேர் இருக்கிறாங்க. இல்லை பிஜேபியில் சேர்ந்தாங்களா அவங்களும் ராஜினாமா பண்ண முடியுமா சொல்லுமா? அதெல்லாம் பண்ண பண்ண நல்லா பண்ணி பண்ணித்தான் ஆகணும் அவங்களாம்.